சிறந்த தலைவன் இல்லாத படை பாழாகும் என்பதை உணர்த்தும் கதை. பாண்டவர்களும் கௌரவர்களும் போருக்கு ஆயத்தமானார்கள். தங்களின் வசம் பல நாட்டு மன்னர்களையும் சேர்த்து கொண்டு படைகளை திரட்டினர். இறுதியில் கிருஷ்ணரிடம் வந்தார்கள். அவர்கள் வந்த சமயம் கிருஷ்ணர் உறங்கிக் கொண்டிருந்ததால் துரியோதனன் அவரது தலைப்பக்கமும் அர்ஜுனன் கால் பக்கமும் அமர்ந்தபடி காத்திருந்தனர். கண் விழித்த கிருஷ்ணர் காலின் அருகே அமர்ந்திருந்த அர்ஜுனனிடம், எதற்காக நீ இங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். நடைபெறப்போகும் போரில் தங்களின் ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என அர்ஜுனன் கேட்க, தலைப்பக்கம் அமர்ந்திருந்த துரியோதனனும் அவ்வாறே கேட்டான். சிறிது நேரம் யோசித்த கிருஷ்ணர், இருவரும் ஒரே காரணத்திற்காக என்னை பார்க்க வந்துள்ளீர்கள். போர்க்களத்தில் இருவருக்கும் ஒரே சமயத்தில் உதவ முடியாது. என்னுடைய படைக்கருவிகள், சேனைகள் ஆகியவைகள் ஒரு பக்கம், ஆயுதம் ஏதும் ஏந்தாமல் நான் ஒரு பக்கம் நின்றால் மட்டுமே இருவருக்கும் உதவ முடியும். எனவே இதில் எது உங்களுக்கு வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றார். அர்ஜுனன் ஆயுதம் ஏந்தாவிட்டாலும் நீங்கள் எங்கள் பக்கம் இருந்தால் போதும் என சொல்லி கிருஷ்ணரை கேட்டான். துரியோதனன் கிருஷ்ணரின் படைகளை கேட்டான். கிருஷ்ணரின் சேனைகளை பெற்ற மகிழ்வோடு துரியோதனன் போர்க்களம் புகுந்தான். ஆனால் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலால் போரில் பாண்டவர்கள் ஜெயித்தனர். தன்னை மட்டும் போதும் என நினைத்து கேட்ட அர்ஜுனனுக்கே சாரதியாய் செயல்பட்ட கிருஷ்ணர் போர்க்களத்தில் இறுதி வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். நீதி: சிறந்த தலைவன் இல்லாத படை பாழாகும். எண்ணம் போலத்தான் பார்வையும் இருக்கும் என்பது பற்றிய ஒரு கதை. இந்த உலகம் உண்மையிலேயே நல்லதா கெட்டதா என துரியோதனனும் தருமரும் கிருஷ்ணரிடம் கேட்டார்கள். இருவரையும் தனித்தனியே அழைத்த கிருஷ்ணர் துரியோதனனிடம், நாடு முழுவதும் சுற்றி எத்தனை நல்லவர்கள் இருக்கிறார்கள் என பார்த்து வா என்றும், தருமரிடம் நாடு முழுவதும் சுற்றி எத்தனை தீயவர்கள் இருக்கிறார்கள் என பார்த்து வா என்றும் சொன்னார். நாடு முழுவதும் சுற்றித் திரிந்து பார்த்துவிட்டு சிறிது காலம் கழித்து திரும்பிய துரியோதனன் கிருஷ்ணரிடம், எவ்வளவு தேடியும் ஒரு நல்லவனை கூட என்னால் பார்க்க முடியவில்லை என்றான். அடுத்து வந்த தர்மர், எவ்வளவு தேடியும் என்னால் ஒரு தீயவனை கூட பார்க்க முடியவில்லை, அனைவரும் நல்லவர்களாகவே இருக்கிறார்கள் என்றார். இருவரும் ஒரே நாட்டைத்தான் சுற்றி வந்தார்கள். ஆனால் அவர்களின் மனம் போலத்தான் கண்கள் பார்த்தன. நீதி: எண்ணம் போலத்தான் பார்வையும் இருக்கும்.